இப்போ நம்ம மீன் குழம்பு கூட்டுறதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி இதில் போட்டுக்குவோம். சின்னதாக ரெண்டு தக்காளியை கசக்கி விட்டுக்குவோம். கடல் மீனுங்கிறதுனால தான் இதெல்லாம் போடுறோம். நம்ம kanishka kitchen குழம்பு தூள். இந்த புளி கரைச்சலுக்கு ஒரு 3.5 ஸ்பூன் போட்டால் போதும். இது அப்படியே கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி தாளித்து விட்டுற வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக தாளிப்பு வடகம் போட்டுக்குவோம். இது நல்லா வெடித்து வந்ததும் ஒரு கை சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயம் செவந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் மீனெல்லாம் போடுவோம். மீன் குழம்புல தேங்காய் போட்டு கொஞ்சம் கரைச்சிக்கிட்டோம். தேங்காவும் வெங்காயமும் போட்டு அரைச்சி கரைச்சிருக்கோம். மாங்காயெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ மீனை போட்டுருவோம். எல்லா மீனும் கலந்த மீன். பாறை, துரும்பு, கோலா மீன் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் போடுவோம். மாங்காய் போட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னா மீன் போட வேண்டியதுதான். அந்த சின்ன கலந்த மீனெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு பொரிச்சு எடுப்போம். வாங்க, நம்ம வச்சிருந்த சின்ன சின்ன மீன் கலந்த மீனாக வாங்கிட்டு வந்தோமா, அது குழம்பு, மீன் வறுவல், மாம்பழம், பீட்ரூட் பொரியல். இன்றைக்கி சாப்பாடு இதுதான். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.